பாவத்தின் பலன் நரகம் நரகம், ஓ பாவி நடுங்கிடாயோ. காண்பதெல்லாம் அழியும் அழியும், காணாததல்லோ நித்தியம். ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான், மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனாயிருந்தும் அதை தமக்கு கொள்ளையாடின பொருளாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் மனுஷ சாயலிலே அவர் வெளிப்பட்டார். ஒரு கன்னியின் வயிற்றிலே பிறந்தார். எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டும் அவர் குற்றமற்றவராய் காணப்பட்டார். குற்றமற்றவராக கறையற்றவராக இருந்த போதிலும் மனுஷ ஜாதியின் பாவ சுமையை தம்மேல் ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையிலே பலியானார். மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பினார். இன்னும் யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். என் பிரியமான சகோதர சகோதரியே, நாம் இன்றைக்கு இந்த வசனத்திலிருந்து கற்றுக்கொள்கிறது என்னவென்றால், யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாம் அதிகாரத்திலே பிலிப்பு மூலமாய் ஒரு மந்திரிக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. அவன் சுவிசேஷத்தை கேட்டபோது உடனே அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்தான். இன்னும் தன் ரட்சிப்புக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராகவும் தேவனாகவும் ஏற்றுக்கொண்டான். நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையிலே தேவனாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளலாம், பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ளலாம், இன்னும் தேவ பிள்ளைகள் என்று அழைக்கவும் படலாம். அப்படியே நீங்கள் செய்ய வேண்டும் என்று தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.